Praise the Lord. இன்றைக்கி நம்ம forty days prayer day thirty டூவில் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வராங்க. தலைப்போட வசனத்தை நம்ம வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமேன். ஸோ ஏசப்பா செய்த அற்புதங்களை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஏசப்பா என்ன அற்புதம் செஞ்சார் அப்படி, ஏசப்பா பெத்சாய்தா அப்படின்ற ஒரு ஊருக்கு வராங்க. அந்த பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கும் போது அங்கே இருக்கிற ஜனங்கள் ஒரு குருடனை கொண்டு வராங்க. கொண்டு வந்து இவனை நீங்கள் தொடுங்க, தொட்டு இவனை குணப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வேண்டிக் கொள்கிறாங்க இயேசுவின் இடத்துல. ஸோ அவங்களோட விசுவாசத்தை பார்த்து ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த குருடனுக்கு குணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஸோ இப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குருடனை தன்னோட கையை பிடிச்சி, ஸோ அந்த குருடனை கையை பிடிச்சி கிராமத்துக்கு வெளியே கொண்டு போக கொண்டு போனாங்க. ஸோ அப்படி கொண்டு போ கிராமத்துக்கு வெளியே கொண்டு போன பின்னாடி அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த குருடனோட கண்களில் உமிழ்ந்து அப்படின்னு இருக்குது. அதாவது எச்சியை துப்பி அங்கே என்ன பண் ஸோ ஏசப்பா அவங்களோட கண்ணில் உமிழ்ந்த பின்னாடி கையை வந்து அவன் மேலே வைக்கிறாங்க. வச்சோடனே இப்போது அந்த மனுஷன்ட்ட கேட்குறாங்க, ஏசப்பா எதையாச்சும் நீ பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த குருடன் வந்து சொல்கிறாங்க, நடக்கிற மனுஷங்க மரங்களை போல நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து ஏசப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவனோட கண்ணில் தன்னோட கையை வைக்கிறாங்க. கை வச்சு கை வைத்த உடனே அவன் சொஸ்தமாக்கப்படுகிறான். அவனோட கண் நல்லா தெரிய ஆரம்பிச்சது. இப்போ ஏசப்பா வந்து அவனை பார்க்க வைக்கிறாரு. பார்க்க வைக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா அவன் எல்லாவற்றையும் தெளிவாய் பார்க்கிறான் அப்படின்றது நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். ஸோ முழுவதுமாக சொஸ்தம் அடைஞ்சான். சொஸ்தம் அடைஞ்ச பின்னாடி இப்போ ஏசப்பா வந்து அந்த குருடனை பார்த்து சொல்கிறாங்க சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ இந்த கிராமத்துக்குள்ளே பிரவேசியாத, உனக்கு நடந்ததை உன் வீட்டார்கள் யார்கிட்டையும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இந்த காரியத்தில் இருந்து நம்மளுக்கு என்ன கற்றுக்க போகிறோம் இன்றைக்கி அப்படின்னா, மற்றவர்களோட விசுவாசத்தின் மூலமாக அற்புதம் நடக்கும். ஸோ மற்றவங்களோட விசுவாசத்தினால தான் இந்த குருடனுக்கு ஒரு அற்புதம் கிடைச்சது முதலாவது. அப்போது நம்ம என்ன பண்ணணும், மற்றவர்களுக்காக வேண்டிக் கொள்ளணும் இயேசுவின் இடத்துல. அப்போது நம்ம மூலமாக நம்மளுடைய விசுவாசத்தை பார்த்து ஏசப்பா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மற்றவர்களுக்கு அற்புதம் செய்வார். இது முதலாவது காரியம். இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, அவர் வந்து அந்த குருடனோட கையை பிடிச்சி எங்கள் கிராமத்துக்கு வெளியே கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் சில நேரத்தில் நம்ம தனியாக போயிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அவனா அப்படி தோணும் போது இன்னைக்கு அப்படி தோணுன்ற நபர்களுக்கு, இன்னைக்கு அப்படி தோணிக்கொண்டு இருக்கிற நபர்களுக்காக ஏசப்பா பேசுகிறாரு. நீ தனியாக தான் போகிறன்னு நீ நினைக்கிற, ஆனால் அந்த குருடனும் தனியாக தான் போகிறான். ஆனால் யாரோட கை அவனோட இருக்குது அப்படின்னா என்னோட கை அவனோட இருக்கு, நான் அவனோட கை பிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இன்னைக்கு ஏசப்பா சொல்றாரு, உன்னோட வாழ்க்கை பயணத்துல நீ பயணிச்சுக்கிட்டு இருக்கிற வாழ்க்கையில நான் உன் கையை பிடிச்சிருக்கேன், நான் உன் கரத்தை பிடித்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் தனியா நடக்கிற அப்படின்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிற அப்படின்னு ஏசப்பா சொல்றாரு. ஸோ நம்ம தனிமையா நடக்கிறது நம்ம என்ன பண்றோம்? ஸோ தனிமையா நடக்கலை. ஸோ நம்ம தனிமையாக இருக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றார், நான் உன் கையை பிடித்து கொண்டு இருக்கும்போது ரெண்டு நபராக தான் நம்ம காணப்படுவோம், நீ தனியாக என்றைக்குமே காணப்பட மாட்ட அப்படின்னு ஏசப்பா சொல்கிறாருங்க. ஸோ தனிமையில் போகும்போது கர்த்தர் உங்கள் கையை பிடிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம நம்பணும். மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, அவனோட கண்களில் உமிழ்ந்து என்ன பண்ணுறான்னா, எதையாச்சும் உனக்கு பார்க்குறியா அப்படின்னு ஏசப்பா கேட்குறாரு அவன் மேலே கை வச்சுட்டு. ஸோ இப்போது அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, எனக்கு தெரியுது, ஆனால் மனுஷங்களை தெரில, மரம் மாதிரி தான் அவங்க தெரியுறாங்க, அதாவது பிளர்ராக அவனுக்கு தெரியுது. இப்போது இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளும் ஆண்டவர்கிட்ட ஒரு அற்புதத்துக்காக வேண்டியிருப்போம், ஏசப்பா எனக்கு இது செய்யுங்க ஏசப்பா அப்படின்னு. ஏசப்பாவும் அந்த காரியத்தை செய்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும், அற்புதம் வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் முழுவதுமாக அந்த அற்புதம் நடக்காது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு காரியம் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், அது பாதி தான் நடக்குது, ஆனால் அதுக்கு சாத்தியமே இல்லை, நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை, ஆனால் அது பாதி நடக்குது. நடந்த பின்னாடி எனக்கு முழுசாக நடக்கலை அப்படின்னோடனே நான் புலம்ப ஆரம்பிக்கிறேன், ஐயோ நான் இவ்வளோ நாள் வந்து என்ன பண்ணுறேன் ஏசப்பா, நான் பொறுமையாக இருந்தேன், இப்போ நீங்கள் என் வாழ்க்கையில் வந்து ஒரு அற்புதம் செய்கிறீங்க, அந்த அற்புதம் செய்யும்போது ஏன் என் வாழ்க்கையில் முழுவதுமாக நீங்கள் செய்யலை அப்படின்றத நம்ம அவர்கிட்ட கேள்வி கேட்போம், பொறுமையை இழந்து புலம்ப ஆரம்பிப்போம். அவ்வளோதான், எனக்கு இந்த ஆசீர்வாதம் மட்டும்தான் ஆண்டவர் தந்திருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள அவிசுவாசம் நிறைய காரியங்கள் வரும். ஏன்னா பாதி தான் நம்மளுக்கு அற்புதம் கிடைச்சா, நம்ம நினச்ச காரியம் முழுசாக நடக்கலை அப்படின்னா இதெல்லாம் நம்மளுக்கு தோணும். ஆனால் இந்த குருடன் என்ன பண்ணுறான் அப்படின்னா அமைதியாக இருக்கிறான், பொறுமையாக இருக்கிறான். ஏன் அப்படின்னா அவருடைய கரம் இன்னும் என்னோட சரீரத்தில் தான் இருக்குது. ஸோ அவர் என்னை தொட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு, அதனால இன்னும் எனக்கு அற்புதம் கிடைக்கும் அப்படின்னு இயேசு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குங்க. ஏன் அப்படின்னா ஸோ இன்னும் அவருடைய கை என்னோட மேலே தான் இருக்குது, அவர் இன்னும் எடுக்கலை, எடுத்துட்டு அவ்வளோதான் அப்படின்னு அவர் சொல்லலை. அதனால பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் முழுவதுமாக குணமாக்கப்படுவேன் அப்படின்ற விசுவாசம் அந்த குருடனிடத்துல இருந்திருக்கலாம்ங்க. ஸோ இதை பார்த்துட்டு ஏசப்பா அடுத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவனுடைய கண்ணில் என்ன பண்ணுறாரு, கையை வைக்கிறாரு. கை வைத்த உடனே அவன் முழுவதுமாக சொஸ்தமாக்கப்படுகிறான். அவன் எல்லாவற்றையும் நல்லா தெளிவாகவே அவன் வந்து பார்க்கிறான். ஸோ இந்த காரியத்தில் இருந்து தான் இன்னைக்கு இந்த மூணாவது காரியம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு பாதி அற்புதம் கிடைச்சோன்னே அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது, புலம்பக்கூடாது, பொறுமை இல்லாமல் நம்ம வந்து ஆண்டவரை கொஸ்டின் கேட்கக்கூடாது. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் அதுக்கடுத்து முழுவதுமாக நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கையில அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறாருங்க. ஸோ மூன்றாவது காரியம் இதுதான், பொறுமையோட காத்திருக்கணும். பாதி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு அப்படியே போயிடக்கூடாது. கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த காரியத்தை கண்டிப்பா செய்து முடிப்பாரு. இதான் மூன்றாவது காரியம். நான்காவது காரியம் என்ன அப்படின்னா, அதுக்கடுத்து அவர் சொல்றாரு, இந்த கிராமத்துக்குள்ள நீ என்ன பண்ணாத, பிரவேசிக்காத, மறுபடியும் பிரவேசிக்காத, நீ வந்து என்ன பண்ணு, இந்த இடத்துல இருந்து போயிரு அப்படின்னு சொல்றாரு. ஸோ போயிரு அப்படின்னு சொல்ற காட்டியும் இந்த இடத்துல பிரவேசிக்காத அப்படின்னு சொல்றாரு. நடந்ததை உன் வீட்டார்கள் யாருக்கும் சொல்லாத அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இதுல இருந்து என்ன அப்படின்னா, ஏசப்பா ஒரு இடத்துல இருந்து கையை பிடிச்சி உங்களை வெளியே கொண்டு போய் விட்டுட்டாரு, இனி இந்த இடத்துக்கு நீ வராதன்னு சொன்னா நம்ம வராம இருக்கணும். முக்கியமா ஊழியம் பண்றவங்களுக்கு ஏசப்பா இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தான் ஒரு இடத்துல இருந்து உன்னைய கூட்டிட்டு வந்து விட்டேன், சரியா? ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நான் வந்து போ அப்படின்னு சொன்னால் நீ போகணும், கேள்வி கேட்காம. ஸோ அப்படி கேள்வி கேட்காம நீ போன அப்படின்னா என்னோட ஊழியத்தை நீ செய்ய தகுதியாக இருக்க, நான் உன் கூட இருப்பேன், உன் மூலமாக நிறைய அற்புதங்களை செய்வேன். இல்லை என்னை இந்த இடத்துல நீங்கள் தானே ஃபஸ்ட்டு கொண்டு வந்து விட்டீங்க, ஸோ இதே இடத்துல தான் நான் இருப்பேன்னு நம்ம பிடிவாதம் பண்ணி உட்காந்துட்டு இருக்கக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னா திரும்ப அவன் வந்து அந்த கிராமத்துக்குள்ளே பிரவேசித்தான் அப்படின்னா அந்த இதில் என்ன ஆகும் அப்படின்னா, இருக்கிற ஜனங்கள் ஆல்ரெடி ஆண்டவரை விசுவாசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இருக்கிற இடத்துலையே அற்புதத்தை வந்து சுத்த விடுற காட்டியும் இல்லாத ஒரு இடத்துக்கு இவன் போனான் அப்படின்னா கண்டிப்பாக ஏசப்பா பற்றி என்ன பண்ணுவான்னா சாட்சி சொல்லுவான். ஸோ தெரியாத ஜனங்களுக்கு, அறியப்படாத ஜனங்களுக்கு இவன் மூலமாக சுவிசேஷம் பரவப்படுங்க. ஸோ அதை கர்த்தர் விசுவாசிச்சார். அதனால தான் நீ திரும்ப இந்த கிராமத்துக்குள்ளே பிரவேசிக்காத, இந்த கிராமத்தில் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, பார்த்துக்குருவாங்க, நீ இந்த இடத்துல இல்லாமல் நீ கிளம்பு, உன்னை கொண்டு நான் செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து சொல்கிறாருங்க. ஸோ கர்த்தர் ஒரு இடத்துல இருந்து உங்களை கூட்டிகிட்டு போனார் அப்படின்னா தைரியமாக அந்த இடத்துல இருந்து நீங்கள் கிளம்பலாம். ஸோ இந்த நான்கு காரியங்கள் தான் ஏசப்பா வந்து இன்னைக்கு நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய கரத்தை தகப்பனே ஆவியானவரே நாங்கள் பிடிக்கிறத காட்டியும் நீர் எங்களுக்கு கரத்தை பிடித்து கொண்டு இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஏசப்பா ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்களை கரங்களை பிடித்து ஒரு இடத்துல இருந்து வெளியே கொண்டு வந்து தகப்பனே ஆவியானவரே நீங்கள் அனுப்பி விடும்போது ஏசப்பா நீங்கள் உங்கள் கையை விடுறீங்கப்பா. அப்பா அந்த கை விடுறது நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து முழுவதுமாக விடலப்பா. நீங்கள் அப்பா ஆவியானவரே சொல்றீங்கப்பா, நீ போய் சுவிசேஷம் சொல்லு அப்படின்னு சொல்றீங்கப்பா. அப்பா தனிமையின் பாதையில தகப்பனே ஆவியானவரே உங்களுடைய கரம் எப்போதுமே தகப்பனே எங்களோடு கூட இருக்கு. அதே போல தகப்பனே ஆவியானவரே நாங்கள் ஊழியத்துக்காக செல்லும் போதும் உங்களுடைய பலத்த கரம் எங்க தலை மேல இருக்கணும்ப்பா. அப்படி ஆவியானவரே செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டாடி நீங்க ஆவியானவரே அப்பா சோத்திரம் தகப்பனே, நீங்க ஆளுகை செய்யுங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டாடி நீங்க பேசுங்க. நீ தனிமை அல்ல, உன் கையை நான் பிடிச்சிருக்கேன்னு நீங்க சொல்லுங்கப்பா. அப்படி சொல்ல போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீரே அப்பா தகப்பனே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.